வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பிடிவாதமும் அவசரமும் ஏன்? பட்டதாரி ஆசிரியரை ஆசிரியர் தேர்வை ஒத்திவைக்க TRBக்கு வலுக்கும் கோரிக்கைகள். பல தரப்பட்ட ஆசிரியர்கள் கோரிக்கைகள் மேலே கோரிக்கைகள் மேலே TRBக்கு வச்சு கொண்ட வண்ணம் தான் இருக்காங்க. இது இறுதி கட்டமாக என்னதான் நடக்க இருக்குது? PGTRB எக்ஸாம்ஸ் போஸ்ட்போன் ஆகுமா ஆகாதா? ரூமர்ஸ் எல்லாமே உண்மையாகுமா? இல்லை பள்ளி கல்வித்துறையில் அடுத்தடுத்து ஹால் டிக்கெட் குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேளுங்க. இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது இதுவே முதல் தடவை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஹால் டிக்கெட் குறித்து ஏதேது குறைபாடுகள் இருந்தால் அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்குள்ளார ஒன்பதாம் தேதிக்குள்ளார கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு TRB இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை ஏன் வெளியிட்டிருக்காங்க? முதுகலை பட்டதாரி ஆசிரியரை உடைய தேர்வுகளை ஏன் தள்ளி வைக்க முடியலை அப்படின்ட்டு கோரிக்கைகள் மேலே கோரிக்கை வலுத்துட்டே தான் இருக்குது. ஸோ அந்த PGTRBயுடைய எக்ஸாம்ஸை ஒரு மாதமாவது அட்லீஸ்ட் நீங்கள் போஸ்ட்போன் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லா தரப்புலேருந்துமே கோரிக்கைகள் வலுத்துட்டே தாங்க இருக்குது. ஸோ PGTRB ஹால் டிக்கெட்டில் குறைபாடுகள் இருந்தால் அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம், ஹால் டிக்கெட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை நீங்கள் சார்ட் அவுட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியமும் வந்து பார்த்திங்கன்னா அதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஹால் டிக்கெட் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் அதை நீங்கள் போயிட்டு ஆன்லைனில் எடிட் பண்ணிக்கலாம், ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிக்கலாலும் பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகபட்சமாக ஐந்து தினங்கள் மட்டும்தான் இருக்குது இந்த PGTRBயுடைய எக்ஸாம். ஸோ அந்த PGTRBயுடைய எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்போன் ஆகுமா ஆகாதா? ஸோ அதுதான் இப்போ இருக்கிற கேள்விக்குறியாகவே இருக்குது. அதற்கு வந்து பதில்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் இருக்குது அப்படின்றா சொல்கலாம். உயர்நீதிமன்ற ஆணையிட்டும் ஏன் அவசரம்? தேர்வுகள் நலந்தருதி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் அன்புமணியும் தெரிவிச்சிருக்காரு. இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான போட்டித் தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என்று தேர்வர்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை விடப்பட்ட நிலையில் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு பனிரெண்டாம் தேதி நடக்கும் எழுத்து தேர்வு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஓஎம்ஆரில் நிறைய முறைகேடு இருக்குது அப்படின்றதுனால கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற கம்ப்யூட்டர் பேஸ்டான எக்ஸாமை வைங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் கோரிக்கைகள் வச்சா மட்டும்தான் TRBயில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்குமா, இல்லை பாடத்திட்டத்தில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்களே அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கலாமே அப்படின்றது TRBக்கு மறந்துடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கைகள் மேலே கோரிக்கைகள் மேலே கோரிக்கைகள், கோடிக்கணக்கான கோரிக்கைகள் போயிட்டு தான் இருக்குது. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா PGTRBயோட எக்ஸாம்ஸ் வந்து போஸ்ட்போன் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நாமளும் இருக்கலாம்.
பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக போஸ்ட்போன் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. இதற்கு எல்லாமே அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு கிடைச்சிடும். அது மட்டுமே கிடையாது, பிஜிடிஆர்புடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தணும் அப்படின்னு கோரிக்கைகளும் வலுக்குது. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்புடைய வேக்கன்சிஸ் வந்து உயர்த்த போகிறாங்க. ஸோ எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியில் உயர்த்தப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. இதற்குண்டான அப்டேட்டை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நாங்களும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.